அடகு வைத்த நகைகளை மீட்கிறதுக்கு பரிகாரம் ஏற்கனவே ஒரு காப்பர் பாத்திரத்தில் உங்கள்கிட்ட எஞ்சி இருக்கிற தங்க நகைகளை அதில் போட்டு வச்சா அந்த மீதி நகைகள் அடமானம் இருந்ததுலேருந்து ரிட்டர்ன் ஆகிடும் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன வீடியோ பார்த்து செஞ்சு நிறைய பேர் குறுகிய காலத்திலேயே அவங்க நகைகள் மீட்கிறதுக்கு அதிசயமாக சில சம்பவங்கள் நடந்து நகை வந்துருச்சு அப்படின்னு எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்க. வேற ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்குதான்னு கூட கேட்டீங்க. இது வேற பரிகாரம் தேவையில்லை, இதுவே இதுக்கு உண்டான சிறப்பான பரிகாரம். இப்போ புதுசாக நகை வாங்கணும், பிள்ளையோட கல்யாணத்துக்கு சேர்க்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது பரிகாரம் கேட்டீங்க இல்லையா? அந்த பரிகாரமும் இதே தான். நீங்கள் அதே காப்பர் பாத்திரம் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் போட்டு வைக்கும் பொழுது உங்களை நோக்கி புது நகைகளாக இருந்தாலும் வந்து சேரும். நீங்கள் அதை வச்சு உங்களுடைய மகள் கல்யாணத்தெல்லாம் சிறப்பாக நடத்தலாம்.
AVR Satishkumar நடத்தும் உயர்நிலை நேரடி ஜோதிட வகுப்பு மே 17 முதல் ஆரம்பம். உடனே உங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு 9789073669.